அனைவருக்கும் வணக்கம். இப்போ வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அரிய காட்சியை பார்க்குறோம். இந்த வீடியோ காட்சியை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் தீபாராதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு சடங்குங்க. இது முருகப்பெருமானுக்கு செய்யப்படக்கூடிய சிறப்பு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் தினமும் பல வேளைகளில் தீபாராதனை நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. மேலும் முக்கிய திருவிழாக்களில் ரொம்ப சிறப்பான தீபாராதனையெல்லாம் நடக்கும். நாம் இந்த வீடியோவில் தீபாராதனை காட்சியை பார்க்கலாம். அந்த முருகப்பெருமான் எப்படி ஒரு அழகான காட்சி கொடுக்குறார் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளில் நான் இத்தனை படை வீட்டுக்கு போயிருக்கேன், நான் இன்னும் இந்த படை வீட்டுக்கு போகவே இல்லை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அறுபடை வீடுகளுக்கும் அவர் உங்களை அழைப்பார். வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய தீபாராதனையை பற்றி பார்த்துட்ருக்குங்க. அதில் முக்கியமானது விஸ்வரூப தீபாராதனை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிகாலையில் நடை திறந்த உடனே செய்யப்படக்கூடிய முதல் தீபாராதனை இந்த விஸ்வரூப தீபாராதனைங்க. குறிப்பாக முருகப்பெருமானை நம்ம சாதாரணமாக பார்க்கும்போதே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதிலும் அந்த தீப ஒளியில் வைர அலங்காரத்தில் பார்க்குறதெல்லாம் எவ்வளவு பெரிய புண்ணியம். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ காட்சியை இப்போ பார்த்துட்டு வரலாம் வாங்க. நாம் இப்போ முருகப்பெருமானுக்கு காட்டப்படக்கூடிய அந்த தீபாராதனை காட்சியை தாங்க பார்த்துட்ருக்கோம். கையில் வேல் கொண்டு முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் வைர அலங்காரத்தில் இப்படி ரொம்பவே அழகான ஒரு தோற்றத்தில் காட்சி கொடுக்கிறாரு. அந்த அலங்காரத்திற்கும் தீபாராதனை காட்டக்கூடிய அந்த நிகழ்வையும் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு மெய்சிலிர்ப்போடு அழகான ஒரு ரூபம் கொண்டு காட்சி கொடுக்கிறார் அந்த ஒளியில அப்படின்னு சொல்லலாம். இப்படி முருகப்பெருமானை பார்க்கறதுக்கே கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதா இந்த அலங்கார காட்சியும் அந்த தீபாராதனையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மனசில் ஏதாவது இப்போ ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா இந்த காட்சியை பார்க்கும்போதே முருகப்பெருமானை மனசார நினைத்து இந்த வீடியோவை பார்க்கும்போதே வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும். நிச்சயமாக நீங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு போகக்கூடிய எண்ணம் நிறைவேறல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமே கண்டிப்பாக முருகன் உங்களை கூப்பிடுவார் அப்படின்னு நினைத்து கொள்ளுங்க. நிச்சயமாக முருகன் நம்மை அழைப்பார். இப்படி இந்த வீடியோ காட்சியானது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காட்சியை பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு கந்த சஷ்டி விழா மட்டும் இல்லாமல் பல இந்த சின்ன சின்ன விழாக்களில் கூட ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வதை பார்க்க முடியும். இந்த நிலையில் தற்போது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் குடமுழுக்கு நடக்கக்கூடிய நேரத்தில் ஏராளமான பக்தர்கள் அங்கே போகிறதுக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. பணிவுகள் நிறைவு பெற்ற நேரத்தில் முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய ஒரு மிக பெரும் விசேஷமாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, திருச்செந்தூருக்கு போகும்போது முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான இந்த கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் அனைத்தும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். நாம் முன்பு பார்க்கும்போது விஸ்வரூப தீபாராதனை பார்த்தோம், உதயமார்த்தாண்ட அபிஷேகம், சாயரட்சை தீபாராதனை, ரகசிய தீபாராதனை, இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் உதயமார்த்தாண்ட அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வரூப தீபாராதனைக்கு பிறகு செய்யப்படக்கூடிய அபிஷேகம் மற்றும் தீபாராதனை. சாயரட்ச தீபாராதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் செய்யப்படக்கூடிய தீபாராதனை. ரகசிய தீபாராதனை அப்படின்னு பார்க்கும்போது இரவு நேரத்தில் சுவாமிக்கு திரை போட்டு காட்டப்படக்கூடிய அந்த தீபாராதனை. இந்த தீபாராதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு செய்யப்படக்கூடிய ஒரு மரியாதையான சடங்கு. மேலும் தீபத்தினுடைய ஒளி கடவுளினுடைய இருப்பை நமக்கு குறிக்குது. தீபாராதனை மூலமாக பக்தர்கள் கடவுளை வழிபட்டு ஆசி பெறுகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நமக்கு சாதாரணமாக இப்படி இந்த காட்சியை பார்க்கும்போதே நமக்கு உண்மையாகவே முருகப்பெருமானை நேரில் போய் பார்த்த ஒரு உணர்வு தோன்றுது. அதே போல் நேரில் போய் இந்த காட்சியை பார்க்கும்போது அதை விட வேற புண்ணியமே நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. thiruchendur murugan கோவிலில் செய்யப்படக்கூடிய இந்த தீபாராதனை ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தோம். இங்கு மாசி திருவிழாவில் நடைபெறக்கூடிய தீபாராதனை ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லுவாங்க. சூரசம்ஹார திருவிழாவுக்கும் சிறப்பு தீபாராதனை நடைபெறுவது வழக்கம். கோவிலில் தினமும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் தீபாராதனை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்கள்லையும் தீபாராதனை நடத்துகிறத பார்க்க முடியும். thiruchendur murugan கோவிலில் முருகப்பெருமானுக்கு ஆண்டுக்கு 36 முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் சொல்கிறாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூர் கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம். அதில் குறிப்பாக ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த திருச்செந்தூரில் கடற்கரையை நோக்கி கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறதே மிக பெரும் சிறப்பாக பார்க்குறாங்க.
குறிப்பிட்ட திருச்செந்தூர் கோவில் கடற்கரையை ஒட்டி அமைந்திருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் இங்கு முக்கியமாக வந்து தங்களுடைய தோஷத்தை எல்லாம் நீக்கிட்டு தங்களுடைய பாவங்களை எல்லாம் இந்த கடற்கரையில் கொடுத்துட்டு மேலும் நாளை கிணற்றுல குளித்துட்டு வந்து முருகப்பெருமானை பார்த்து வழிபட்டுட்டு போவாங்க. அலைகள் விளையாடக்கூடிய வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் முருகன் இவர் அமைந்திருக்கிறதால அலைவாய் அப்படிங்கிற பெயரையும் கொண்டு அழைக்கிறாங்க. இறைவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக அதனோடு திரு என்கிற அடைமொழியை சேர்த்து திருசீர் அலைவாய் அப்படிங்கிற இலக்கியங்களில் பாடப்பெற்றதை நம்மளால் பார்க்க முடியும். அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம், வியாழசேத்திரம் என்ற சிறப்பு பெயர்களை இந்த ஊர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலை காக்கக்கூடிய வீரவாகு தேவருடைய பெயரால வீரவாகுப்பட்டினம் அப்படிங்கிற பெயரும் அழைக்கப்படுதுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம திருச்செந்தூரை பற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஓம் என்னும் பிரணம வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட 157 அடி உயரம் கொண்ட கோவிலினுடைய கோபுரம் 9 தளங்களை கொண்டதாகவும் அமைந்திருக்கும். இது யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்கே 90 அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்கே 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கும். கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கும் என்பதை குறிக்கும். கோபுரத்தினுடைய உச்சியில 9 கலசங்கள் அமைந்திருக்கும். இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைந்திருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்குது. இந்த கோவிலினுடைய எதிர்ப்புறம் 2 மயில்களினுடைய சிலையும் ஒரு நந்தியினுடைய சிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். மயில்கள் இரண்டுல முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவது இருப்பது சூரபத்மனையும் குறிக்கும். நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் இரு வேறு தோற்றங்களில் தனித்தனியே இங்கு எழுந்தருளி அருள்பாலித்து வராருங்க. நீங்கள் தெற்கு திசை பார்த்தவாறு பார்த்தீங்க அப்படின்னா சண்முகர் அப்படிங்கிற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்ரமணிய சுவாமி அப்படிங்கிற 2 பேரு சந்நிதியில் அருள்பாலிக்கிறாங்க. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அந்த வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார் அப்படின்னும், முருகப்பெருமானுடைய வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்னைக்கும் பார்க்க முடியும் அப்படின்னும், சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கக்கூடிய இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது அப்படின்னும், அந்த லிங்கத்துக்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்குது எனவோ, அதே போல் சண்முகர் சந்நிதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்குது எனவும், சிவலிங்கங்கள் ரெண்டுமே இருளில் அமைந்திருக்கிறதால தீபாராதனையில் வெளிச்சம் மட்டுமே பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் மிக பெரும் அதிசயங்க.
இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பாலசுப்ரமணியருக்கு பூஜைக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுது. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய முருக சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாத்தப்படுது. இங்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவிலின் கோபுரத்தின் 9வது அறையில் அமைக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமார் அப்படின்னு நிறைய பேர்களில் அவரை சொல்லி அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை சாமி அப்படிங்கிற திருப்பெயர் கொண்டும் அழைக்கலாம். இப்படி நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வுகள் தோன்றியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.